என் தங்கமே, ஒரு முறை நில். இந்த கருப்பன் உன்னைத்தான் தேர்ந்தெடுத்திருக்கிறேன். நாளை வெள்ளிக்கிழமை உன் வாழ்க்கையில்தான் ஓர் அதிசயம் நடக்கப் போகிறது. கருப்பன் சொல்லும் பொழுது இது உன்னை யோசிக்க வைக்கலாம், இப்படியெல்லாம் நடக்குமா என்று உன்னை சிந்திக்க வைக்கலாம். ஆனால் சொல்வது உன் அப்பன் இந்த கருப்பன் நான் எனும் பொழுது இதை என் பிள்ளை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பனின் அன்பு கொண்டு உனக்கு நடக்கும் இந்த விஷயங்களை எல்லாமும் நீ முழுமையாகவே புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கிறேன் உனக்காக, இந்த கருப்பன் உனக்காக உன்னை தொடர்கிறேன். உன்னை தேர்ந்தெடுத்து ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையில் நடத்திவிட நான் முடிவு செய்திருக்கிறேன் என்றால் எக்காரணம் கொண்டும் என் குழந்தை அதை நீ விட்டுவிடக்கூடாது. நான் சொல்லும் எல்லா விஷயங்களையும் உன் வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக மாற்றட்டும். எதிலுமே நாம் இழந்தது எல்லாமும் நமக்கு மீண்டும் திரும்ப கிடைக்கட்டும். என் பிள்ளையே, இத்தனை நாளும் நீ யோசித்தது போல உன் வாழ்க்கையில் சில விஷயங்கள் நீ நினைத்தது ஒன்றும் நடப்பதும் ஒன்றுமாக இருந்திருக்கின்றது. உன்னோடு உடனிருக்கும் இந்த காலம் இனி முழுக்க முழுக்க உனக்கு நல்லதை சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நேரமும் சூழ்நிலையும் உனக்கு சாதகமாக மாறும். நீ விரும்பியது எல்லாமும் நிச்சயமாக உன் வசமாகும். என் குழந்தையே, சில விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ளும் பொழுது எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை ஒரு விதமான பழியை உன் மீது தூக்கி சுமத்து விடுகின்றது. அதாவது உணர்வுகளை வெளிப்படுத்தினாயானால் உன் மீதுதான் பழி விழுகின்றது. உன்னுடைய மனதை வாட்டி வதைக்கும் பிரச்சனைகளை பற்றித்தான் நீ பேசுகிறாய். ஆனால் திடீரென்று நீயே அந்த இடத்தில் ஒரு பிரச்சனையாக மாறிவிடுகிறாய். அது ஒரு வாக்குவாதமாக மாறி உன்னை ஒரு மோசமானவனாகவோ மோசமானவளாகவோ சித்தரிக்கப்பட்டு விடுகிறார்கள். அதனால்தான் என் பிள்ளை நீ பேசுவதையே அந்த இடத்தில் நிறுத்தி கொண்டாய் என்பதனை நான் அறிவேன். நீ பேசுவதையே விட்டுவிட்டு நிச்சயமாக என் குழந்தை நீ ஓரிடத்தில் முடங்கி கிடக்க நினைக்கின்றாய். எப்பொழுதுமே இது போன்ற விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் இருப்பதனாலோ என்னவோ என் குழந்தை தன் உணர்ச்சிகளை வெளிப்படுத்தவே சில காலமாக நீ மறந்து விட்டாய் என்பது உண்மை அல்லவா? எதிர்ப்புகள் அதிகமாக இருந்தாலும் நீ சரியான பாதையில் தான் போகிறாய் என்று நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் அர்த்தம் என்ன தெரியுமா? சிங்கம் ஒருபோதும் ஆடுகளினுடைய கருத்துக்கு செவிசாய்ப்பதில்லை. அதற்கு தேவையான உணவு அது என்பதனால் அதை நிச்சயமாக உண்டே தீரும். மற்றவர்கள் வைக்கிற குற்றச்சாட்டுகள் எல்லாம் சிங்கத்தோட பிடரியை கூட அசைக்க முடியாது.
உண்மை உரக்க பேச தேவையில்லை, அதன் வருகையே அதற்கு பதிலை சொல்லும் என்பது போலத்தான் நீ தனித்து நின்றாலும் தனித்துவமாக இருக்க வேண்டும் என்று உன் கருப்பன் சொல்கின்றேன். சிங்கம் எப்பொழுதுமே ராஜாவாகத்தான் பிறக்கிறது. மற்றவர்கள் சொல்லித்தான் அதற்கு தெரிய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. வீழ்வது மீண்டும் எழுவதற்குத்தான் என்பதனை நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். காயப்பட்ட சிங்கம் அமைதியாக இருப்பது பயத்தால் கிடையாது. அது அடுத்த பாய்ச்சலுக்கு போடுகின்ற திட்டம். நிச்சயமாக சோதனைகள் வேட்டைக்கான பயிற்சிகள் தான் என்பதனை மறக்கக்கூடாது. உன் வாழ்க்கையில் சிங்கத்தை உனக்கு உதாரணமாக நீ வைத்திருக்க வேண்டுமே தவிர எதற்கும் பயந்து ஓடுகின்ற விஷயங்களை நீ உனக்கு உதாரணமாக வைத்திருக்க கூடாது. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் முழுக்க முழுக்க உனக்கு நல்லதை சொல்லும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் இருக்கும் பொழுது உனக்கு எப்பொழுதும் நன்மைகளை பிறக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, இந்த கருப்பன் இருக்கும் இந்த காலம் உனக்கு மேலும் மேலும் மிகப்பெரிய வெற்றிகளும் மிகப்பெரிய நன்மைகளும் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். காலத்தின் கட்டாயம் சில விஷயங்கள் உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உன்னை தேடி வரக்கூடிய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த நிலையிலும் என் பிள்ளை நீ எதையுமே யோசித்து கொண்டு கலங்கிக் கொண்டிருக்காதே. உனக்கென்று நான் சொல்லித்தரும் இந்த விஷயங்கள் எல்லாமும் முழுக்க முழுக்க உன்னை நன்மைப்படுத்தும் என்பதனை தெரிந்து கொள். முழுக்க முழுக்க இந்த வாழ்க்கையில் உன் வெற்றியை உறுதிப்படுத்தும் என்பதனை நீ மறக்காதே. கருப்பன் வருகின்ற நேரம் உனக்கு அதிர்ஷ்டம் என்றால் என்னவென்று என் குழந்தை நீ தெரிந்து கொள்வாய். நான் இருக்கும் பொழுது உன்னை சுற்றி நான் உன்னை தேடி வந்து உனக்கான ஒவ்வொரு தேவைகளையும் என்னவென்று எடுத்துச் சொல்வேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும் அல்லவா? என் குழந்தையே, கருப்பனின் எண்ணங்கள் முழுக்க முழுக்க உன் மீது திசை திரும்பியதற்கு ஒரு காரணம் நீ பட்ட வலிகளும் வேதனைகளும் கொஞ்சம் விசித்திரமானதாகவே இருந்தது. என் குழந்தையே, சுற்றியிருந்து நீ சந்தித்த ஒவ்வொரு பிரச்சனைகளுமே நிச்சயமாக என்னுடைய மனதை நொறுக்கியது என்பதுதான் உண்மை. கருப்பனுக்கு அது மிகுந்த வேதனையை கொடுத்தது. நம் பிள்ளைக்கு இந்த வெள்ளிக்கிழமையில் நாம் நிச்சயமாக நம் குழந்தை விரும்பிய ஒன்றை கொடுத்து விட வேண்டும். நம் பிள்ளையின் வாழ்க்கையில் கிடைத்த பல சோதனைகளுக்கான முடிவை கொடுக்க வேண்டும் என்ற முடிவோடு தான் இந்த கருப்பன் நான் வந்திருக்கிறேன் என்பதனை நீ மறந்துவிடக் கூடாது.
என் குழந்தையே, உன் மீது இருக்கும் நியாயங்களை எல்லாம் விஷம் போல விழுங்கிக் கொண்டு சில நேரங்களில் அமைதியாக இந்த மனிதர்கள் மனம் ஒதுங்கிக் கொள்கிறது. இப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை நமக்கு எப்பொழுதுமே மிகுந்த வேதனைகளைத்தான் கொடுக்கிறதல்லவா? கருப்பா, நான் என்ன செய்வது? என் பக்கம் எத்தனை நியாயங்கள் இருந்தாலும் அதை புரிந்து கொள்வதற்கு இந்த மனிதர்கள் தயாராக இல்லை என்று சொல்லி புலம்புகிறாய் அல்லவா? எல்லாமும் தெய்வம் அறிந்த விஷயம். என்ன நடந்தாலும் அதை எல்லாமும் தெய்வம் முழுமையாக புரிந்து வைத்திருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது இந்த நேரம் முழுக்க முழுக்க உனக்கு நல்லதுதான் நடக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். நான் இருக்கும் பொழுது, இந்த கருப்பன் நான் உடன் இருக்கும் பொழுது உன்னை சுற்றி நடக்கும் இந்த விஷயங்களை எல்லாமுமே என் குழந்தை நீ தெளிவாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். சட்டென்று ஒரு நொடியில் எல்லாவற்றையும் மாற்றிவிடும் திறமையை இந்த கருப்பன் உனக்கு கொடுப்பேன். உன்னால் முடிந்த வரையிலும் நான் உனக்கான நல்ல நேரத்தை நான் உன் வசமாக கொடுப்பேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. கர்மா ஒரு நாள் அதன் கணக்கை நிச்சயமாக தீர்க்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அது செய்யக்கூடிய நேரத்தில் தரமாகவே செய்து முடிக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்னவாகும் என்று நீ நினைத்திருந்தாலும் அது நடக்கும் பொழுது சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். தவறு செய்ததற்காக ஒரு பொழுதும் வருந்தாதே. தவறு செய்ததற்காக ஒரு நாளும் என் பிள்ளை நீ கலங்காதே. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் முழுக்க முழுக்க உனக்கான ஒவ்வொரு தேவைகளையும் நிச்சயமாக என் பிள்ளை நீ என்னவென்று பெற்றிடுவாய் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நாம் ஆசைப்படுவது எல்லாமும் நாம் ஆசைப்பட்டதுபடியே நமக்கு ஒன்றை எடுத்துச் சொல்ல முடிவு செய்யும் என்றால் அதனை என் குழந்தை நீ தெளிவாக உணர வேண்டும் என்பதனை மறக்காதே. கருப்பன் என்ற தெய்வம் உன்னோடு இருக்கும் வரை நீ ஒவ்வொன்றையும் சரியாகவே பெற்றுக்கொள்ள முடிவு செய்திட வேண்டும். ஒவ்வொரு விஷயங்களையும் நீ தெளிவுபட உணர்ந்திட வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. விரும்பிய நேரங்கள், விரும்பிய இடங்கள், நாம் ஆசைப்படும் சூழ்நிலைகள் என்று எல்லாமும் உன் மனதில் நினைவில் நிற்பது போல நீ எதையுமே எப்பொழுதுமே மறந்து விடாதே. உனக்கான தேவைகள் எல்லாமும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உனக்கு மேலும் மேலும் அதிசயத்தை நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். சுற்றி இருக்கும் விஷயங்கள் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய்.
என் குழந்தையே, நல்லது நடக்கட்டும். நல்ல விஷயங்கள் எல்லாமும் உன்னை தொடரட்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு நன்மைகள் சரியாக நடக்கட்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு வாழ்க்கையின் உச்சத்தை எடுத்துச் சொல்லட்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். யார் என்ன நினைத்தாலும் சரி, நீ எதற்காகவும் வருந்தி நிற்காதே. யார் எதை பற்றி உனக்கு சொல்ல நினைத்தாலும் என் பிள்ளை அதை எல்லாமும் யோசித்து நீ ஒருபோதும் கலங்காதே. நமக்கு நடக்கும் நல்ல விஷயங்களை நான் எப்பொழுதுமே தெளிவாக சொல்லித்தர உறுதுணையாக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். சரியானது என்னவென்று என் குழந்தை நீ உணரும் இந்த காலம் உனக்கு முழுமையான பலன்களை நான் பெற்று கொடுக்க வருகின்ற இந்த நேரம் கருப்பன் கொடுக்கின்ற அதிர்ஷ்டம் உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நல்லபடியான ஒரு புரிதலை உனக்கு நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நான் இருக்கும் பொழுது இனி எந்த இடத்திலும் என் பிள்ளை நீ வருந்தவே வேண்டாம். கருப்பனுக்கு தெரிய வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். உன்னை பற்றி எப்பொழுதும் புரியாத இந்த மனிதர்களிடத்தில் நீ எந்த ஒரு விஷயத்தையும் பேசி பேசி புரிய வைத்து முயற்சி செய்துகளை கொண்டு உன் நேரத்தை வீணடித்து கொண்டிருக்காதே. உன்னை புரிந்தது இந்த தெய்வம் இருக்கும் பொழுது யாருக்கு உன்னை நிரூபிக்க வேண்டும் என்று சற்று சிந்தித்து பார். யாரிடமும் உன்னை நீ நிரூபித்து காட்ட வேண்டிய அவசியம் உனக்கில்லை. உன்னை சுற்றி நடக்கும் இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொண்டால் அது போதும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நிலைகளில் இருந்து என் பிள்ளை நீ எதையுமே மீட்டெடுக்காமல் நின்று நீ நிச்சயமாக உன்னுடைய மாற்றங்களை நீ பெற்றுக்கொள்ள தயாராகிவிடு. நான் இருப்பது உனக்கு நல்லதுதான் என்பதனை கட்டாயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். கருப்பனின் வார்த்தைகள் நம் வாழ்க்கையில் நடத்தும் அதிசயம் நிச்சயமாக உனக்கு புரியும். வருகின்ற வெள்ளிக்கிழமை, அதாவது நாளைய பொழுது, உன் வாழ்க்கையில் நீ விரும்பிய ஒரு ஆச்சரியமும் அதிசயமும் உனக்கு நடந்தே தீரும். நீ எதிர்பார்த்ததை விடவும் அது உனக்கு மிகப்பெரிய அளவிலான வெற்றியை கொடுக்கும். தெய்வம் இருப்பதை உணர்ந்து தெய்வம் வருவதை தொடர்ந்து இனி என்ன நடந்தாலும் சரி, இவை அத்தனையையும் என் பிள்ளை நீ ஒன்றன் பின் ஒன்றாக புரிந்து கொண்டு வாழ்ந்திட வேண்டும் என்பதனை மறக்காதே. எந்த நேரம் நமக்கு என்ன நடந்தது என்றாலும் இவை எல்லாமும் இனிமேல் உன்னை மேலும் மேலும் வலிமைப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே.
மன கஷ்டங்கள், சோதனைகள் என்று என்ன இருந்தாலும் இவையெல்லாமும் நிச்சயமாக ஒரு நாள் உன் மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற துன்பங்களிலிருந்து உனக்கு மிகப்பெரிய பலனை கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. உன்னை மீட்டெடுக்கும் இந்த விஷயங்களிலிருந்து நிச்சயமாக உன்னை வலிமைப்படுத்தும் என்பதனை நீ மறக்காதே. நீ நினைத்தால் இங்கு எதையுமே உன்னால் சாதிக்க முடியும் என்பதனை புரிந்து கொள். நீ யோசித்தால் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை வெற்றிகளையும் கொடுக்கும் என்பதனையும் நீ புரிந்து கொள். யார் இருந்தாலும் நான் இருப்பேன். யார் உன்னை என்ன சொன்னாலும் இந்த கருப்பனுடனிருந்து உன்னை காப்பேன் என்பதனை நீ மறக்காதே. கருப்பனுக்கு வேண்டியது எல்லாமும் என் பிள்ளையிடம் இருக்கின்ற அந்த அன்புதான். இந்த கருப்பன் எதிர்பார்ப்பது எல்லாமும் உன்னுடைய உண்மையான அன்பு என்றும் தொடர வேண்டும் என்பதுதான். நீ எந்த சூழ்நிலையிலும் கைவிடாத ஒரு அன்போடு இந்த வாழ்க்கையை மீட்டெடுத்து கொண்டே இரு. சந்தர்ப்ப சூழ்நிலைகள் என்ன சொன்னாலும் அதை எல்லாமும் கடந்து நான் உன்னை வாழ வைப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எதுவுமே நம்மை காயப்படுத்தி இருந்தாலும் இனிமேல் நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். அதிர்ஷ்டம் என்பது நமக்கு எங்கிருந்து கிடைக்கும் என்பதனை புரிந்து கொள்வாய். நம்மை ஏமாற்றுகின்ற இந்த மனிதர்கள் நம்மை சுற்றி இருக்கும் பொழுது நமக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றும் நம்மை தேடி வருவதை நம்மால் நிச்சயமாக தெய்வத்தின் அன்பிடம் இருந்து பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கு வேண்டிய நன்மைகளை நான் நடத்தி தர வருவேன். நீ விரும்புகின்ற விஷயங்களில் உனக்கு வெற்றியை நான் பரிசாக கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் வரை உனக்கு எல்லாமும் சரியாகவே நடந்து முடியும். நீ ஆசைப்பட்டது எல்லாமும் உன்னை நம்பிக்கையோடு இனியும் நல்வழிப்படுத்தி வாழ வைக்கும் என்பதனை நீ மறக்காதே. இந்த சூழ்நிலைகளை எல்லாமும் என் பிள்ளை நீ உணர்ந்து வாழ்ந்துவிட வேண்டிய காலம். இனி எப்பொழுதும் உனக்காக இந்த கருப்பன் துணை இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலம். அதிர்ஷ்டத்தை நான் உனக்கு எப்படியும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் கொடுத்து உன்னை வாழச் சொல்வேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலம். காரணமின்றி வாழ்க்கையில் எதுவும் நடப்பதில்லை என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இந்த சூழ்நிலைகள் எல்லாமும் முழுக்க முழுக்க உனக்கு வேண்டிய வெற்றியை தரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
எதிர்பாராமல் இந்த கருப்பன் முன்னின்று உனக்கு எதை எடுத்துச் சொன்னாலும் அவை அத்தனையிலும் இருந்தும் என் பிள்ளை நீ ஒன்றன் பின் ஒன்றாக உன் வாழ்க்கையை மீட்டு கொண்டு வர வேண்டும். யாரையும் நம்பி நான் எந்த பொறுப்புகளையும் ஒப்படைப்பது கிடையாது. ஆனால் உன்னை நம்பி நான் உன்னிடம் ஒப்படைக்கும் பொறுப்புகள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை நான் எப்பொழுதும் எந்த நிலையிலும் வாழ வைக்கிறேன் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். கருப்பன் சொல்வது போல உன்னுடைய மனதிற்குள் எத்தனை எத்தனை குழப்பங்கள் இருந்தாலும் முதலில் இந்த குழப்பங்களை எல்லாம் தீர்த்து விடு. இந்த குழப்பங்களை எல்லாம் தீர்த்து உனக்கான உண்மைகளை கொண்டு இந்த வாழ்க்கையை வாழ்ந்துவிட நீ துணிந்து விடு. நான் கைப்பிடித்து நடப்பேன் என்பதனை நிச்சயமாக புரிந்து கொள்வாய். எந்த இடத்திலும் கருப்பனின் அன்பை மட்டும் நீ ஒருபோதும் சந்தேகிக்க மாட்டாய். உன்னை தேடி நான் வரக்கூடிய இந்த காலம் உனக்கு முழுக்க முழுக்க வெற்றியை நம்பிக்கையோடு தந்துவிடும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும் அல்லவா? எல்லா நிலையிலும் உனக்காக நான் வருவேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். எந்த இடத்திலும் நமக்கான நன்மைகள் எல்லாமும் நம்மை தேடி வந்தால் அது போதும் அல்லவா? இனி இதுவரையிலும் என் பிள்ளை நீ இழந்தது எல்லாமும் போதும். இனி உனக்காக நான் சொல்லும் இந்த விஷயங்கள் முழுக்க முழுக்க உன்னை நம்பிக்கைப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். யோசித்து யோசித்து இந்த வாழ்க்கையில் நீ இழந்ததை எல்லாமும் போதும் என்று முதலில் நினைத்துவிடு. இனிமேல் நீ யோசிக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் உன் வெற்றி அங்கே பிரதிபலிக்க வேண்டும் என் பிள்ளை என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்பார்த்திராத அளவிற்கு உனக்கான தேவைகள் எல்லாமும் உன்னை தொடர வரும் நேரம் இது. நீ கலங்கிடாதே, எதற்கெடுத்தாலும் தயங்கிடாதே. சுற்றி இருக்கின்ற எல்லா விஷயங்களிலும் நான் உன்னை நிச்சயமாக மீட்டு கொடுப்பேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். எந்த காரணத்தினாலும் என் பிள்ளை இனிமேல் உன்னை சூழ்ந்து நான் கொடுக்கும் இந்த விஷயங்களை எல்லாமும் நீ முழுக்க முழுக்க ஒன்றன் பின் ஒன்றாக புரிந்து கொண்டு நம்பிக்கையோடு வாழ்ந்து காட்டுவாயானால் அவை எல்லாமும் உன்னை பார்த்து மற்றவர்களை வாழச் சொல்லும் ஒரு மிகப்பெரிய விஷயமாக மாறும். ஒருவரை நம்புவதில் தவறு கிடையாது. ஆனால் நமக்கு தெரிந்ததை விட அவர்களுக்கு இன்னொரு முகமும் இருக்கும் என்பதனை நினைவில் கொள்வது நல்லது. இதையெல்லாம் தெரிவதற்குள்ளேயே நீ ஏமாற்றப்பட்டு விடுகிறாய் அல்லவா? என் குழந்தையே, இது எல்லாமும் ஏற்க முடியாத ஒரு உண்மைதான்.
என் குழந்தை, இனிமேலாவது கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகளின்படி எல்லோரிடமும் ஒரு அளவிற்கு மேல் நாம் செல்லக்கூடாது, ஓரளவிற்கு மேல் நாம் பழகக்கூடாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் சொல்லும் விஷயங்கள் போல உன் வாழ்க்கையில் மேலும் மேலும் பல வெற்றிகளும் உனக்கு கிடைக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்பனின் அன்பு கொண்டு உனக்கு நான் ஒவ்வொன்றையும் முழுமைப்படுத்தி தருவேன் என்பதனை புரிந்து கொள். காலத்தின் கட்டாயம் சில விஷயங்கள் உனக்கு நிச்சயமாக சரியாகவே நடக்கும் என்பதனை முதலில் புரிந்து கொண்டால் அது போதும். கருப்பனின் அன்பினால் உனக்கு என்ன நடக்கிறதோ அவை எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ ஏற்றுக்கொள்வாய். நான் சுற்றி சுற்றி வந்து உனக்கு உருவாக்கி தரும் இந்த விஷயங்கள் எல்லாமும் உன்னை நிச்சயமாக நன்மையோடு வாழச் சொல்லும் என்பதனை நீ மறக்க வேண்டாம். கருப்பன் என்ன கொடுத்திருந்தாலும் சரி, ஏது கொடுத்திருந்தாலும் சரி, இனி ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையில் நான் இருக்கும் தேவைகளை எல்லாமும் நீ புரிந்து கொண்டு நீ கொஞ்சம் கொஞ்சமாக மாற வேண்டும். வெள்ளிக்கிழமையின் பொழுது வரும் பொழுது அந்த நேரத்தில் நாம் அதிர்ஷ்டத்தை நிச்சயமாக பெற வேண்டும் என்பது உன் எண்ணமாகவும், நம் தெய்வம் நமக்கு உறுதுணையாக இருக்கிறது என்பது உனக்கான உண்மையான சிந்தனையாகவும் இருக்க வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தெய்வம் கைகாண்பித்து கொடுத்த ஒரு வாழ்க்கையில் ஒரு பொழுதும் நீ எந்த ஒரு விஷயங்களையும் தொலைத்து விடாதே. உனக்கு நல்லதுதான் நடக்கும் என்பதனை நீ நம்பினால் அது போதும். உனக்கு வேண்டியது எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். கருப்பன் இருக்குமிடம் வெற்றியின் பிறப்பிடம் அல்லவா? கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன்னை வாழ வைக்கும் அல்லவா? என் தங்கமே, இந்த கருப்பன் தேர்ந்தெடுத்த என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் வெற்றி கிடைப்பது உறுதி. என்றென்றைக்கும் உனக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.